கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீ உன் ஆன்மாவை நேசிப்பது போல எல்லா உயிர்களையும் நேசி. உயிர்கள் அனைத்தின் மேலும் நம் ஆன்மா எப்பொழுதும் நட்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதை மனதில் நினைத்துக்கொள் என்ற மகாவீரரின் மகத்தான வார்த்தைகளுக்கு சொந்தக்காரராய் இந்த மண்ணிலே வாழ்ந்து இயற்கையையும் இறைவனையும் அன்பு செய்து இன்று உதயமாகும் புனிதராக உயர்ந்து கொண்டிருக்கின்ற இறை ஊழியர் லூயி மரி லெவேயின் திருச்சன்னிதானத்திலே ஒரே குடும்பமாக இந்த மாலை வேளையிலே நாம் கூடி வந்திருக்கிறோம். படைப்பினை பாதுகாக்கும் ஞாயிறை கொண்டாட ஒன்று கூடி நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்திருக்கின்றோம். கிரேக்க நாட்டில் ஆதோஸ் என்ற மலையில் உள்ள ஒரு வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. இயற்கையை நேசியுங்கள் என்பதுதான் அந்த மலையிலே எழுதப்பட்டிருக்கின்ற வசனம். அந்த மலையை காணச் செல்கின்ற ஒரு துறவி இயற்கையை நேசியுங்கள் என்ற அந்த வசனத்தை வாசித்து இப்படியாக சொல்கிறார். இந்த வசனம் விவிலியத்தில் எழுதப்படாத கடவுளின் வார்த்தை என்று சொல்கிறார். இயற்கையை நேசியுங்கள் என்பது விவிலியத்தில் எழுதப்படாத கடவுளின் கட்டளை, கடவுளின் வார்த்தை என்று அந்த துறவி அந்த வார்த்தைக்கு அழகு சேர்க்கிறார். இயற்கையை நேசிக்க நமக்கு அழைப்பு தருகிறார். தொடக்க நூலில் பார்வோன் மன்னன் பஞ்சத்திலே வாடிய மக்களிடத்திலே சொன்னார், நீங்கள் அனைவரும் யோசேப்பிடம் செல்லுங்கள் என்று. ஆனால் அறிஞர் ரூசோ சொல்கிறார், அனைவரும் இயற்கையிடம் போங்கள். காரணம், இயற்கை உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய விடயங்கள் அளப்பெரியதாக இருக்கின்றன. எனவே இயற்கையிடம் செல்லுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் அழைப்பு தருகிறார். தொடக்க நூலில் முதல் 2 அத்தியாயங்களை நாம் பார்க்கின்ற போது, கடவுள் இந்த உலகத்தை படைத்தார், படைத்த கடவுள் அதை நல்லது என கண்டார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆனால் இன்றைய உலகில் இப்பொழுது நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த உலகை படைத்து நல்லது என கண்ட கடவுள் வந்தார் என்றால் இதே வார்த்தைகளை மீண்டும் உச்சரிப்பாரா என்றால் அது மிகுந்த ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. காரணம், அவர் நல்லது என்று கண்ட இந்த உலகு இன்று சின்னா பின்னமாக சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் நல்லது என்று கண்டு பார்த்து பார்த்து படைத்த இந்த படைப்பு பரிதாபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. எனவே இப்பொழுது கடவுள் வந்தால் நான் படைத்த உலகம் இதுதானா, இல்லை வேறொன்று ஒரு தீவுக்கு வந்திருக்கிறேனா என்று ஏக்க பெருமூச்சு விடுவார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன் இப்படி இயற்கை இருண்டு போயிருக்கிறது? ஏன் இப்படி இயற்கை பரிதாபத்திற்கு உள்ளாகி போயிருக்கிறது? ஏன் இயற்கைக்கு எதிராக பல்வேறு தீய செயல்பாடுகள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதை கேள்வியாக எழுப்பி பார்க்கவும், அதற்கு நாம் என்ன பதிவுறுப்பு செய்ய முடியும் என்பதை சிந்தித்து பார்க்கவும் தான் இந்த நாளில் படைப்பினை பாதுகாக்கும் ஞாயிறை கொண்டாட அன்னையாம் திரு அவை நம் அனைவருக்கும் அழைப்பும் அறைகூவலும் விடுத்திருக்கின்றது. பணிக்கர் என்ற மெய்யியல் அறிஞர் மனிதனது பரிமாணங்களை 3 நிலைகளில் பிரிக்கிறார். முதலாவது கடவுள் பரிமாணம், இரண்டாவது மனித பரிமாணம், மூன்றாவது இயற்கை பரிமாணம் என்று 3 பரிமாணங்கள் ஒரு மனிதனது வாழ்விலே இருக்கின்றன என்று அவர் அடிக்கோடிட்டு காட்டுகிறார்.
பிரியமானவர்களே, இந்த முதல் இரண்டு பரிமாணங்களை நாம் மிக நேர்த்தியாக கையாளுகிறோம். அது கடவுள் பரிணாமமாக இருக்கலாம் அல்லது மனித பரிமாணமாக இருக்கலாம். அதை சரிவர கையாளுகிறோம். ஆனால் இந்த மூன்றாவது இயற்கை பரிணாமத்தை பரிதாபமான நிலைக்கு விட்டிருக்கிறோம் என்பதால் தான் இயற்கை இன்று பரிதவித்துக் கொண்டிருக்கின்றது. இயற்கையின் குரல் வளைகள் நெரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நிசப்தமான உண்மையாக, யதார்த்தமாக நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இயற்கையை நேசிக்க வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும், இயற்கையோடு இணைந்த வாழ்வு வாழ வேண்டும் என்றெல்லாம் நாம் மறந்து போயிருப்பதால் தான் இயற்கையின் அவல நிலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நமக்குள் இருக்கின்ற இந்த இயற்கை பரிணாமம் இருளடைந்து போனதால் தான் நாம் கண்டுகொள்ளாமல் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை வாழாமல் நகர்த்தி கொண்டே இருக்கிறோம். இதைத்தான் வைரமுத்து தனது வரிகளிலே இப்படியாக வடிக்கிறார். நமக்குள் இயற்கையை நேசிக்கும் பாகம் இருண்டே கிடக்கிறது என்று சொல்கிறார். சுடுகாடாய் மாறிவிட்டது. கடவுள் பரிணாமம், மனித பரிணாமத்தில் நாம் சிறந்தவர்களாக இருக்க முயற்சி எடுக்கிறோம், முன்னெடுப்புகளை எடுக்கிறோம். ஆனால் இந்த இயற்கை பரிணாமத்தை இருளடைய செய்திருக்கிறோம், இருண்டு போக செய்திருக்கிறோம், சுடுகாடாக மாற்றி இருக்கிறோம். எனவேதான் சுடுகாடாக மாறுகின்ற இந்த சுற்றுச்சூழலை கண்டும் சற்றும் சற்றும் ஒரு சிலிப்பில்லாத ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று நமக்கு வாசித்து தரப்பட்ட மூன்று வாசகங்களும் இந்த இருண்டு போய் இருக்கின்ற இயற்கை பரிணாமத்தை எப்படி ஒளியூட்டி மீண்டும் அந்த இயற்கை பரிணாமத்தோடு இயந்த வாழ்வு வாழ முடியும் என்பதற்கான அறைகூவலை விட்டிருக்கின்றது. இன்று நமக்கு வாசித்து தரப்பட்ட முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து நமக்கு வாசித்து தரப்பட்டது. ஞான நூல் ஆசிரியர் படைப்பு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஆகச் சிறந்த கொடை என்று சொல்கிறார், ஆகச் சிறந்த பரிசு என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, கடவுள் எழுதிய முதல் புத்தகம் படைப்பு.
கடவுள் தீட்டிய முதல் ஓவியம் படைப்பு. அப்படிப்பட்ட இந்த படைப்பை கடவுள் நமக்கு கொடையாக பரிசாக கொடுத்திருக்கிறார் என்று ஞான நூல் ஆசிரியர் நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆனால் இப்படி அவர் கொடுத்திருக்கின்ற இந்த அழகிய படைப்பை கண்டு நாம் மயங்குகிறோம், மகிழ்கிறோம், அதன் அழகில் அதன் ரம்மியத்தில் திளைத்து போகிறோம். சாலமோனின் ஞான நூல் ஆசிரியர் இங்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? நீங்கள் படைப்பு பொருளை கண்டு மகிழ்கிறீர்கள், அதன் அழகிலே லயித்து போகிறீர்கள், அது தவறு. மாறாக அதை படைத்தவரை நீங்கள் கண்டு மகிழ வேண்டும். அதை உருவாக்கியவரை, அவற்றுக்கு ஊற்றும் தொடக்கமுமாக இருக்கின்றவரை நீங்கள் புகழ்ந்து பாட வேண்டும், மகிழ்ந்து கொண்டாட வேண்டும் என்றுதான் இன்றைய முதல் வாசகத்திலே நமக்கு அவர் அறைகூவல் விடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இயற்கையை நாம் எப்படி மதிக்கிறோம், மாண்போடு நடத்துகிறோம் என்பது நாம் ஒவ்வொருவருமே இன்று கேட்க வேண்டிய கேள்வி. நாம் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு நற்கருணை பலியும் இயற்கையை மதிக்கவும் இயற்கையினுடைய புனிதத்தன்மையை போற்றவும் நமக்கு அழைப்பு தருகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கு ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற அப்பமும் ரசமும் நாம் நிலத்திலிருந்து விளைவித்த பொருட்கள். அருள்பணியாளர் அதை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார். நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனுமான இந்த அப்பத்தை, இந்த ரசத்தை நாங்கள் உமக்கு காணிக்கையாக்குகிறோம் என்று ஜெபிக்கின்ற போது இந்த பலிபீடத்திலே அவை நம் ஆண்டவர் இயேசுவின் திரு உடலாக திரு இரத்தமாக நமக்கு மாறுகிறது என்றால் அந்த படைப்பினுடைய மகத்துவம் எவ்வளவு உயர்ந்தது, அந்த படைப்பில் இருக்கக்கூடிய புனிதத்தன்மை எவ்வளவு அழகானது, அப்படிப்பட்ட படைப்பை நாம் எப்படி கண்ணும் கருத்துமாக நாளும் காக்க வேண்டும் என்ற அழைப்பை அது தருகிறது என்பதையும் நாம் இந்த நாளிலே மனதில் இருத்துவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அன்றாட வாழ்வில் இப்படிப்பட்ட அழகான மகத்துவமிக்க இந்த இயற்கையை சீரழிப்பதில் நாம் அனைவரும் கைகோர்த்திருக்கிறோம் என்பதையும் இந்த நாளிலே நினைத்து பார்த்து வருந்த வேண்டும். பிரியமானவர்களே, எப்பொழுதெல்லாம் நாம் இயற்கையை சீரழிவுக்கு உட்ளாங்குகிறோமோ அப்பொழுதெல்லாம் கடவுளின் முகத்தை சீரழிக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. காரணம், இந்த இயற்கை கடவுளின் முகத்தை நமக்கு பிரதிபலிக்கக்கூடிய வாய்க்காலாக, முகமாக இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதெல்லாம் இயற்கையை நாம் சீரழிவுக்கும் சின்னாபின்னத்திற்கும் உள்ளாக்குகிறோமோ அப்பொழுதெல்லாம் இறைவன் இயற்கையின் வழியாக என்னோடு உரையாட தேவையில்லை என்று அந்த உறவை துண்டிக்கிறோம் என்பதையும் மனதிலே நிறுத்த வேண்டும் என்ற செய்தியை இன்றைய முதல் வாசகத்திலே ஞான நூல் ஆசிரியர் நமக்கு கற்றுத்தருகிறார். இன்று வாசித்து தரப்பட்ட இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் கொலோசைய திரு அவைக்கு சொல்கிறார், இந்த படைப்பின் மையம் கிறிஸ்து, நம் ஆண்டவர் இயேசுதான் தலைப்பேரான படைப்பு, அவரே இந்த படைப்பின் மையமாக இருக்கிறார் என்று படைப்பின் மையமாக இருக்கின்ற ஆண்டவரை நம் கண்முன் அவர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். இறையியலாளர் தெயார்ட் என்பவர் மிக அழகாக சொல்கிறார், ஒட்டுமொத்த இந்த இயற்கையும் இயக்கத்தில் இருக்கிறது. இயக்கத்தில் இருக்கின்ற இந்த இயற்கை இலக்கை நோக்கி ஓடுகிறது. அந்த இலக்கு ஒமேகாவாகிய கிறிஸ்து என்று அவர் சொல்கிறார். ஆக படைப்பின் மையமாக இருக்கின்ற இந்த கிறிஸ்துவை நாம் இந்த இயற்கையிலே காண வேண்டும், அவரை அங்கு தரிசிக்க வேண்டும் என்ற அழைப்பைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு தருகிறது. என்னுடைய வாழ்வை சற்று பின்னோக்கி பார்க்கின்ற போது, அவரது பணி வாழ்வை பார்க்கின்ற போதனையில் அவர் இயற்கையை கொண்டு போதித்தார். அவரது உவமைகளில் இயற்கையை கொண்டு அவர் உவமைகளை சொன்னார். புதுமைகளில் இயற்கையை பயன்படுத்தினார். அவர் நற்செய்தியை பறைசாற்றிய இடங்களெல்லாம் இயற்கையை நாடி தேடக்கூடிய இடங்களாக அவர் தேடிச் சென்று போதித்தார். இப்படியாக அந்த மூன்றாவது பரிமாணமான இயற்கை பரிணாமத்தோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இணைந்திருந்ததால் அவர் இறக்கின்ற போது இந்த இயற்கையே புலம்பியது, பாறைகள் வெடித்தது என்பதை மத்தேயு நற்செய்தி 27வது அதிகாரம் 51-52 வரை இருக்கக்கூடிய இறை வாக்கியங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. பிரியமானவர்களே, இன்று நாம் கிறிஸ்துவின் மனநிலையிலே பயணிக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கொண்டிருந்த மனநிலை இயற்கையோடு இணைந்த மனநிலை. எனவேதான் அவர் தனது இவ்வுலக வாழ்வில் இயற்கையோடு இணைந்த வாழ்வு வாழக்கூடியவராக, இயற்கையில் இறைவனை நாம் காண வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டிய இறையாக அவர் வாழ்ந்து சென்றிருக்கிறார். அவரது மனநிலையை கொண்ட நம் இறை ஊழியரும் இதற்கு விதிவிலக்கு அல்ல என்பதையும் நாம் இங்கே புரிய வேண்டும். அவர் மண்டியிட்டு ஜெபித்தார், மழை வந்தது. மந்திரித்து கொடுத்தார், அனைத்து செடிகளும் செழித்து வளர்ந்தது, பூச்சிகள் எல்லாம் பறந்து போனது. காரணம், இந்த மூன்றாவது பரிணாமம், இயற்கையோடு இணைந்த வாழ்விலே இறை ஊழியரும் இணைந்திருந்தார். அதில் நம் ஆண்டவர் இயேசு கொண்டிருந்த மனநிலையை தன் மனநிலையாக அவர் மாற்றியிருந்தார் என்பதை இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய மனநிலை இந்த படைப்பை பாதுகாக்கும் ஞாயிறை கொண்டாடுகிற உங்களிலும் என்னிலும் இன்று உருவாக வேண்டும் என்பதைத்தான் இரண்டாவது வாசகம் நமக்கு கற்றுத்தந்தது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்குள் இருக்கின்ற இந்த இயற்கை பரிணாமத்தோடு நாம் தொடர்பு வைக்க, இயற்கையோடு இணைந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கின்ற நாம் எப்படிப்பட்ட நிலைகளிலெல்லாம் நமது பதிலுறுப்பை செலுத்த முடியும்? இயற்கையோடு இணைந்த வாழ்வை வாழ நாம் என்னென்ன முன்னெடுப்புகளை, முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதையும் சிந்தித்து பார்த்தால்தான், சிந்தித்து பார்த்து அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்தால்தான் இந்த படைப்பை பாதுகாக்கும் ஞாயிறை கொண்டாடுவதில் அர்த்தம் இருக்கிறது, அதிலே நிறைவு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 4 நிலைகளில் நாம் பதிலுறுப்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். முதலாவது, நமது தனி மனித வாழ்வில் இந்த படைப்பை பாதுகாக்க வேண்டும், இயற்கை பரிணாமத்தோடு இணைந்து வாழ வேண்டும். எப்படி வாழ்வது? நம் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புகழனைத்தும் உமக்கே இறைவா என்ற தனது திருத்தூது மடலில் எண் 50 மிக அழகாக சொல்கிறார். இன்று 1/3 பங்கு உணவானது வீணடிக்கப்படுகிறது. வீணடிக்கப்படுகின்ற உணவுப் பொருட்கள் அனைத்தும் திருடப்பட்ட உணவுப் பொருட்கள் என்று அவர் மிகவும் ஆழமான செய்தியை தனது மடலிலே பதிவு செய்திருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், நமது வாழ்வில் எத்தனை பொருட்களை வீணடிக்கிறோம். அது தண்ணீராக இருக்கலாம், உணவுப் பொருளாக இருக்கலாம், மின்சாரமாக இருக்கலாம், மற்ற எது வேண்டுமானாலும் இருக்கலாம். வீணடிப்பதில் நமக்கு நிகர் நாமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதிலே பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறோம். மனதிலே இருத்துங்கள், இயற்கை பரிணாமத்தோடு நீங்கள் இணைந்து வாழவில்லை என்பதைத்தான் நீங்கள் வீணடிக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றன. எனவே இன்று முடிவெடுங்கள், நான் தண்ணீரை எனது தேவைக்கு பயன்படுத்துவேன், தேவைக்கு அதிகமாக பயன்படுத்த மாட்டேன். உணவுப் பொருள்களை என் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்துவேன், தேவைக்கு அதிகமில்லாமல் வீணடிக்க மாட்டேன் என்ற உறுதிப்பாட்டை இந்த நாளிலே நாம் எடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, எப்பொழுதெல்லாம் இவற்றையெல்லாம் வீணடிக்க தொடங்குகிறோமோ அப்பொழுதெல்லாம் இயற்கைக்கு எதிராக பாவம் செய்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் பாவ அறிக்கை செய்கின்ற போது வரக்கூடிய நாட்களிலே இதையும் நமது பாவங்களில் சேர்த்து கொள்ள வேண்டும். நான் எவையெல்லாம் வீணடித்திருக்கிறேன், எவற்றையெல்லாம் வீணாக நான் பயன்படுத்தி இருக்கிறேன் என்பதையும் மனதில் இருத்த வேண்டும். இரண்டாவதாக, பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய கலாச்சாரம் இன்று தலை விரித்து தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிற கலாச்சார உலகில் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்று நெகிழிப்பைகளை பயன்படுத்துகிறோம், அப்படியே தலையை சுற்றி தூக்கி எறிகிறோம். நமது தெருக்கள் எல்லாம் நெகிழிகள் நம்மை பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றன. அந்தோ பரிதாபம் மனிதர்களே என்று நம்மை பார்த்து அவைகள் ஏளனமாக சிரிக்கின்றன என்பதை மறந்து கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொண்டவர்களாக, பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய கலாச்சாரம் உள்ள மக்களாக நாம் இல்லாமல், எவையெல்லாம் பயன்படுத்தி மீண்டும் மறுசுழற்சிக்கு உள்ளாக்கப்படுமோ அவற்றை பயன்படுத்த முயல்கிற போது இயற்கை பரிணாமத்தோடு இணைந்த வாழ்வு நாம் வாழ்கிறோம். இரண்டாவதாக, நமது குடும்ப அளவில் எப்படி இந்த இயற்கை பரிணாமத்தோடு இணைந்து வாழ முடியும் என்றால், நமது குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். கொன்னு சொல்லு, குத்து, அவங்கள பார்த்து நாக்க துருத்து, இது எல்லாத்தையும் சின்ன பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பதோடு சேர்த்து இதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். என்ன? இயற்கை என்பது வளமல்ல நாம் சுரண்டுவதற்கு, அது கொடை, அது இறைவன் கொடுத்திருக்கிற பரிசு. இறைவன் நமக்கு அதை கொடையாக கொடுத்தது போல நமக்கு வரக்கூடிய பின் சந்ததியருக்கு நாமும் அவற்றை கொடுத்து விட்டு செல்ல வேண்டுமே தவிர கெடுத்து விட்டு சென்று விடக்கூடாது என்ற செய்தியை நம் பிள்ளைகளுக்கு நீங்கள் குடும்பத்திலே கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதையும் மனதில் இருத்துங்கள். உங்களது குடும்பங்களிலே பிறந்த நாள் கொண்டாடுகிற போது, திருமண நாள் கொண்டாடுகிற போது, உங்கள் குடும்பங்களிலே புதிய குழந்தைகள் பிறக்கிற போது ஒரு மரக்கண்டை நடுங்கள், மரத்தை நடுங்கள், அவற்றை வளர்த்தெடுங்கள். அவற்றை வளர்த்தெடுக்கின்ற போது இயற்கையை நாம் வளர்த்தெடுத்தோம் என்றால் இயற்கை நம்மை வளர்த்தெடுக்கும் என்ற செய்தியை குடும்ப அளவில் நாம் கடைபிடிக்கின்ற போது குடும்பமாக இந்த மூன்றாவது பரிணாமமான இயற்கை பரிணாமத்தோடு இணைந்த இயைந்த வாழ்வு வாழ முற்படுகிறோம்.
மூன்றாவதாக, நமது பங்கு அளவில் எப்படி இயற்கையோடு இணைந்து வாழ முடியும்? பிரியமானவர்களே, நமது பங்கு அளவில் பல்வேறு விதமான செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற போது, குறிப்பாக ஒரு விழாக்கள் கொண்டாடுகிற போது நெகிழிகளை குறைப்பதற்கு என்ன வழி என்பதை நாம் சிந்திக்கலாம். தவக்காலத்திலே நாம் ஒப்புரவு அருளடையாளத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அருளடையாளத்தை, அதே முக்கியத்துவத்தை துப்புரவுக்கும் கொடுக்க வேண்டும். கிராமங்கள் தோறும் பங்கு தோறும் துப்புரவாக இருக்கிறதா? கிராம துப்புரவு, மன ஒப்புரவு என்ற பல முன்னெடுப்புகளை நாம் முன்னெடுப்பதன் வழியாக கடவுளோடும் மனிதரோடும் இயற்கையோடும் உள்ள பரிணாமத்தில் நாளுக்கு நாள் நாம் பங்கு அளவிலே வளர முயலுகிறோம், முயற்சி எடுக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இறுதியாக நமது சமூக அளவில் எப்படி இந்த இயற்கையோடு இணைந்து வாழ முடியும், எப்படி இந்த இயற்கைக்கும் நமக்கு உள்ள தொடர்பை புதுப்பித்துக் கொள்ள முடியும் என்றால், நம் திருத்தந்தை தனது மடலிலே சொல்கிறார், ஏழையின் அழுகையும் இந்த பூமியின் அழுகையும் ஒன்று என்று அவர் சுட்டி காட்டுகிறார். நம் இறை ஊழியரது வாழ்வை சற்று புரட்டி பார்த்தோம் என்றால், அவரிடத்தில் யாராவது யாசகம் கேட்டு வருகிற போது, உதவி கேட்டு வருகின்ற போது, அவரிடத்தில் பணம் இல்லை என்றாலும் அவர் யாரிடத்தில் பணம் இருக்கிறதோ அவர்களிடத்தில் அவர்களுக்காக அவர் பெற்று அவர்களது வயிற்று பசியை நீக்கி இருக்கிறார் என்பதை அவரது வாழ்க்கை குறிப்பு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அப்படி என்றால் நம் இறை ஊழியர் ஏழையின் அழுகுரலும் இந்த பூமியின் அழுகுரலும் ஒன்று என்பதை புரிந்தவராக, தெரிந்தவராக, அறிந்தவராக இருந்தது போல அவரது பாதத்தில் நமது பாதங்களையும் பதிய வைத்து பயணப்பட ஆசைப்படுகின்ற நாமும் இந்த சமூக நிலைப்பாடுகளிலே சமூக அளவில் இந்த இயற்கையை பராமரிக்கக்கூடியவர்களாக, பேணுகின்றவர்களாக உருவாக வேண்டும் என்பதையும் இந்த நாளில் நாம் மனதில் இருத்த வேண்டும். இப்படி நாம் முன்னெடுப்புகளை தனி மனித வாழ்வில், குடும்ப வாழ்வில், பங்களவில், சமூக அளவில் முன்னெடுக்கிற போது நாம் எவற்றையெல்லாம் இழந்திருக்கிறோமோ அவற்றையெல்லாம் இயற்கை நமக்கு கொடுக்கும் என்பதிலே எல்லளவும் ஐயமில்லை. தொடக்க நூல் 4வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் ஆண்டவர் காயினை பார்த்து கேட்டார், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். அதே போன்று நம்மையும் பார்த்து கேட்பார், உன் பொது வீடாகிய பூமி இப்பொழுது எங்கே இருக்கிறது, எங்கே போய்க் கொண்டிருக்கிறது, நீ ஏன் அதை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கிறாய் என்று நம்மையும் பார்த்து கேட்பார். அப்படி கேட்கின்ற போது நமது பதில் என்னவாக இருக்க போகிறது என்பதை சிந்தித்து பார்த்தவர்களாக இன்று நீங்கள் வீட்டுக்கு சென்று, இப்ப இருட்டாயிருச்சு, நாளைக்கு நீங்க காலையில உங்க வீட்டு பக்கத்துல எத்தனை மரங்கள் இருக்கின்றன சற்று கண்ணை விரிச்சு பாருங்க. எத்தனை மரம் இருக்கு, எத்தனை பறவைகள் இருக்கிறது, எத்தனை விதமான செடிகள் கொடிகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் நமது விசால பார்வையாலே பார்ப்போம். இயற்கையை ரசிப்பதற்கு நாம் கொடைக்கானல், ஊட்டி போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாம் இருக்கக்கூடிய இடத்திலே இயற்கையை பாதுகாத்தோம் என்றால், பராமரித்தோம் என்றால் அது நமக்கு கண்ணுக்கு இதமாக வாழ்வுக்கு நலன்களை தரக்கூடிய ஒரு மருந்தாக மாறும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. எனவே இயற்கையில் உறைந்திருக்கின்ற இறைவனை அந்த இயற்கையை பராமரித்து பாதுகாப்பதன் வழியாக, பண்படுத்தி பாதுகாப்பதன் வழியாக கண்டுகொள்ள முயற்சி எடுப்போம். இயற்கையில் உறைந்திருக்கிற இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.